சண்டே ஃபுல்லாக பசங்க பின்னாடி ஓடுறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. நெய் உருக்க நேரமே இல்லை. சரின்னு பாலாடையை மறுபடியும் ஃப்ரிட்ஜிலேயே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறமாட்டினா வெயில் வந்துடும், நேரமும் இருக்காதுன்னு கையோட கடைய ஆரம்பிச்சிட்டேன். நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதில் மிக்சியில் கிரைண்டரில் கடையிறாங்க. எனக்கு என்னவோ கார்டனில் உட்காந்து சுற்றி சுற்றி பறவைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு மத்துட்டு கடையிறது தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம கார்டனில் விதவிதமாக நிறைய பறவைங்க வரும். இங்கே இருக்க பப்பாளி பழம், கொய்யாப்பழம், மாதுளைன்னு எல்லாத்தையுமே சாப்பிடும். தக்காளியை மட்டும் விட்டு வச்சுருந்துச்சு. இப்போ அதையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பழம் எல்லாத்தையும் முழுசாக சாப்பிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி வச்சிருது. மறுபடியும் நம்ம பறித்து அதை யூஸ் பண்ணவும் முடியாது. ஸோ பழுத்த தக்காளி பழம் எல்லாத்தையும் பறிச்சிடலான்னு காலையிலே பறிச்சிட்டேன். தக்காளி காயை பறித்து அதில் சிறுபருப்பு, தேங்காய், சீரகம், பச்சை மிளகாலாம் சேர்த்து கூட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் செஞ்சு பாருன்னு எங்கள் அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. எப்படி இருக்கும்னு இந்த வாரமாவது செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். ரொம்ப காயாக இருக்கிறத பறிக்கல, ஓரளவுக்கு பழுத்ததாக பார்த்து தான் பறித்தேன். இன்றைக்கி நம்ம கார்டனில் எப்படியும் அரை கிலோ தக்காளி பறிச்சிருப்பேன்.